காகித உறவு. மாடசாமி அலுவலகத்தில் ஒரு நோட்டில் முதல் காலத்தில் பெயர் என்ற வார்த்தைக்கு முன்னால் மாடசாமி என்று எழுதினான். இரண்டாவது காலமான உத்தியோகம் என்ற வார்த்தைக்கு வந்தான். அக்கௌண்டன்ட். மூன்றாவது காலமான சம்பளத்திற்கு வந்தான். எந்த சம்பளம்? அடிப்படை சம்பளமான ரூபாய் 500 இல்லை அலோவன்ஸோடு சேர்த்த தொகையா போகட்டும். வாங்கும் சம்பளமா அல்லது வாங்க வேண்டிய சம்பளமா? சிறிது குழம்பி எப்படியோ அந்த இடத்தையும் நிரப்பினான். சென்ற தடவை என்ன காரணத்திற்காக பணம் எடுக்கப்பட்டது என்ற காலத்திற்கு முன்னால் வந்து சிறிது நொண்டினான். என்ன காரணம் ஞாபகத்துக்கு வந்துவிட்டது. அவனால் மறக்க முடியாத காரணம்தான். 2 ஆண்டுகளுக்கு முன்பு கிராமத்தில் அவன் தந்தை உயிரோடு இருந்தபோது அவர் இறந்துவிட்ட ஈம சடங்கிற்காக 2000 ரூபாய் கேட்டு மனு போட்டான் அவன். அவன் எந்த சமயத்தில் எழுதினானோ தெரியவில்லை. சொல்லி வைத்தது போல் அவன் தந்தை அடுத்த மாதம் அதே தேதியில் அவன் காரண காலத்தை பூர்த்தி செய்த அதே காலத்தில் காலமானார். என்றாலும் ஐயாவின் சாவுக்காக வாங்கிய 2000 அவர் இறப்பதற்கு முன்னதாகவே அருமை மகள் ஸ்டெல்லாவுக்கு 5 பவுன் தங்கத்தில் சங்கிலி செய்து போட்டுவிட்டான். அப்பன் இறந்தபோது அந்த சங்கிலியை அவனால் மகன் கழுத்திலிருந்து இறக்கவும் முடியவில்லை. இறந்தபோது தந்தையின் ஈம சடங்குக்கென்று சித்திக்கு பணமும் கொடுக்கவில்லை. எவ்வளோ வேண்டும் என்ற இடத்திற்கு முன்னால் 3000 ரூபாய் என்று எழுதிவிட்டு கடைசி காலத்திற்கு வந்தான். உடனே உண்மையிலே திணறி போனான். அந்த காலம் தன் மனுவுக்கு காலன் போல் வந்திருப்பதை நினைத்து அவனுக்கு கொஞ்சம் கோபம் கூட வந்தது. என்ன காரணத்தை எழுதுவது? ஐயாவை இரண்டாவது தடவையாக சாகடிக்க முடியாது. அம்மாவை அவள் இளைய தாயார் தானே, சாவடிச்சா என்ன? வேண்டாம், வேண்டவே வேண்டாம். இந்த காலத்தில் எழுத போய் அவள் காலம் முடிந்துவிட்டால் அவளோடு கண்ணி கழியாமல் இருக்கும் 2 தங்கச்சி சனியன்களும் அவன் காலில் வந்து உட்கார்ந்தால் அவனால் வாழ்க்கை எப்படி நடத்த முடியும்? முடியாது. அவனுடைய பெண் குழந்தைகளான பப்பிக்கும் ஸ்டெல்லாவுக்கும் காது குத்தலாமா? முடியாது. அவர்களுக்கு ஏற்கனவே 2-3 தடவை பேப்பரில் காது குத்தியாகிவிட்டது. இனிமேல் அந்த காது குத்து வேலை எடுபடாது. அப்படியானால் என்ன செய்யலாம்? அரை மணி நேரம் கழித்து அவன் இருக்கைக்கு வந்தபோது நிர்வாக அதிகாரி என்னாச்சு என்றார். மூளையை குழப்பிக்கிட்டு இருக்கேன் என்று அவன் பதிலளித்த போது தபால்காரர் ஒரு கடிதத்தை நீட்டினார். அதை அவன் வாங்கி கொண்டே கடித உரையை பார்த்தான். தங்கை தமயந்தி கிராமத்திலிருந்து எழுதியிருக்கிறாள். இந்த சனியனுக்கு வேறு வேறு இல்லை, வழக்கமான பல்லவியாக தான் இருக்கும். அன்பு இல்லாத அண்ணாவுக்கு எல்லாம் வல்ல நியாய அநியாயங்களை கடந்த இறைவன் அருளால் நானும் என் விகர்த்தியும் 70 வயது அம்மாவும் அவள் நோயும் 28 வயது தங்கை கல்யாணியும் அவளது கல்யாண நிராசையும் வழக்கம் போல் நல்லபடியாகவும் ஒற்றுமையாகவும் சொத்து இல்லாத சுகத்தோடும் சுகமில்லாத மனத்தோடும் இருக்கின்றோம். இதுபோல் நீயும் உன் ஸ்கூட்டரும் அன்னையும் அவள் நகைகளும் பப்பியும் அவள் நாட்டியமும் ஸ்டெல்லாவும் அவள் 5 பவுன் சங்கிலியும் நலமாக இருக்க சத்தியமாக இறைவனை பிரார்த்திக்கிறேன். அண்ணா, நன்றாக நினைத்து பார். உனக்கு 3 வயதான போது உன் அம்மா என் பெரியம்மா இறந்து போனால் எனக்கு விவரம் தெரியாத பருவத்தில் உன் இளைய தாயாரான என் அம்மா உன்னை கொடுமைப்படுத்தினாலோ என்னவோ. ஆனால் எனக்கு விவரம் தெரிந்த வயதிலிருந்து அவள் உன்னிடம் இளைய தாயாராக நடக்காமல் உன் பொருட்டு இளைத்த தாயாராக தான் நடந்து கொண்டு வந்தாள் என்று நான் தெய்வ பக்தி உள்ள நான் எந்த கோவிலும் கற்பூரத்தை அணைக்க தயார். அக்கம் பக்கத்துக்காரர்கள் அம்மாவிடம் வந்து உனக்கு பகவான் கிருபையில் ஒரு ஆம்பளை புள்ள பிறக்கணும் என்று சொல்லும் போதெல்லாம் எனக்கு இனிமே புள்ளையே வேண்டாம், என் ஒரே மாவன் மாடசாமி காலும் கையும் கெதியா இருந்தால் அதுவே போதும் என்று நீ இல்லாத சமயங்களில் அவர்களுக்கு அம்மா பல தடவை பதில் அளித்ததை காதுபட கேட்டிருக்கேன். நீ ESLC முடித்தவுடன் உன்னை உயர்நிலைப் பள்ளியில் சேர்க்க வேண்டும் எனும் ஒற்றை காலில் நின்றவள் அவள். நீ SLC முடித்ததும் நமக்கும் தோளுக்குமே 2 பொட்ட பிள்ளைங்க இருக்கு, இவனை வேலைக்கு மனு போட சொல்லலாம் என்று அப்பா சொன்னபோது நீ மேற்கொண்டு படித்துதான் ஆக வேண்டும் என்று அப்பாவை அடிக்காத குறையாக பேசி வெற்றி கண்டவள் அம்மா. அப்படின்னா உன் வயிற்றுல பிறந்த ஒருத்தியாவது படிக்க வைக்கணும் என்று அவர் சொன்னதும் அம்மா அறகுறையாக சம்மதிக்க நான் SLC வரை படித்தேன். நீ PUC படிக்க விரும்பிய போது நீ காலேஜில் கஷ்டமின்றி படிப்பதற்காகவும் உன் ஹாஸ்டல் செலவுக்காகவும் என்னை படிக்க வைக்கக்கூடாது என்று வாதாடி காரியத்தை சாதித்து கொண்டவள் உன் சித்தி. பட்டப்படிப்பை முடித்து வேலையில் சேர்ந்த கையோடு நீ கல்லூரி தோழியை கல்யாணம் செய்ய நினைத்த போது 2 குமரிகளை கரையேத்தாம உனக்கு கல்யாணம் இல்லை என்று கோபமாக திட்டிய ஐயா மீது கோபப்பட்டு கல்யாணத்தை மேல தாளத்துடன் நடத்தி வைத்தவள் உன் அம்மாவுக்கு மாற்றாகவும் மாற்று குறையாமலும் வந்த என் அம்மா. நீ பணம் அனுப்பவில்லை என்பதை விட போட்ட கடிதத்திற்கு பதில் அனுப்பவில்லையே என்ற எண்ணத்திலும் வயது வந்த 2 பெண்களை எப்படி கரையேற்றுவது என்று புரியாமலும் நாடி நரம்பெல்லாம் வாடி வதங்க எங்களை வாடிய மலர்களாக்கி மயான பூமியில் ஐயா மறைந்து கொண்டார். நீ ஈம சடங்கிற்கு வந்தாய். இருக்கிற நிலத்தை விற்பதற்கான பத்திரத்தில் பெரிய மனது பண்ணி கையெழுத்து போட்டு அந்த பணத்தை ஐயாவின் ஈம சடங்கிற்கும் அம்மாவின் வெள்ளை புடவை வாங்குவதற்கும் அனுமதித்த உனக்கு நாங்கள் நன்றி செலுத்திக் கொண்டோம். நீயும் ஏதோ ஒரு வேகத்தில் பெசன்ட் நகரில் குவார்டர்ஸில் இருக்கிறேன், வசதியாக இருக்கும், வந்துடுங்க என்று சொல்லிவிட்டு போய் பிறகு பதிலே போடவில்லை என்றாலும் ஆதரவற்ற அனாதைகளான நாங்கள் உனக்கு கடிதம் எழுத நேரம் இருந்திருக்காது என்று எங்களே நாங்கள் ஏமாற்றிக்கொண்டு உன் வீட்டுக்கு வந்தோம். வாசலுக்கு வந்த அண்ணி வாங்க என்று கூப்பிடாமலே அறைக்கு போய்விட்டாள். ஓடி வந்த பிள்ளைகளையும் அடித்தாள். இருந்தாலும் நாங்கள் செஞ்சோற்று கடன் கழித்தோம் என்று பெருமையாக சொல்லிக் கொள்ளலாம். மாதம் 20 ரூபாய்க்கு அமர்த்தியிருந்த வேலைக்காரியை நீக்க சொல்லிவிட்டு அம்மாவே வீட்டு வேலைகளை செய்தாள். வேலைக்காரிக்கு கொடுத்த பழையதை சாப்பிட்டாள். மாதம் 20 ரூபாய்க்கு பிள்ளைங்களை கான்வென்ட்டுகளுக்கு இட்டு சென்ற ஆயாவிற்கு நான் மாற்று ஆயாவானேன். தங்கை கல்யாணி துணிமணிகளை துவைப்பதிலிருந்து கடற்கண்ணிகள் வரை போய்க் கொண்டிருந்தாள். நீ அலுவலகம் போனதும் அறைக்குள் போகும் அண்ணி மத்தியானம் சாப்பிட மட்டும் ஹாலுக்கு வருவாள். சாப்பாடு மோசம் என்று பாதியில் வைத்துவிட்டு கல்யாணியை பணம் வாங்கி கொண்டு வர சொல்வாள். ஜாடமாடையாக திட்டுவாள். சுயமரியாதைக்காரியான அம்மா எங்களின் எதிர்காலத்திற்காகவும் உன் மன நோகக்கூடாது என்பதற்காகவும் பொறுத்து கொண்டாள். அண்ணி எங்கள் பப்பிக்கு வரவன் கலெக்டராக இருப்பான், இல்லைன்னா சயின்டிஸ்டாக இருப்பான் என்று வயதுக்கு வராத பெண்ணை பற்றி கனவு காணும்போது கனவுகள் நனவாகாமல் நசித்து போயிருந்த வயதுக்கு வந்த நாங்கள் கொஞ்சம் பொறாமைப்பட்டதும் உண்மைதான். அம்மாவிடம் இதை இலைமறைவு காய்மறைவாக காட்டும்போது அவள் எங்களை ஏசிய ஏற்றி இங்கே எழுத முடியாது. பெசன்ட் நகரில் உள்ள வரசித்தி விநாயகர் கோவிலை அதிகாலையில் 9 தடவை சுத்தினால் கல்யாண கூடு என்று அம்மாவிடம் ஒரு மாமி கூறியதை ஒட்டு கேட்ட உன் தங்கை மறுநாளிலிருந்து பிள்ளையாரை சுற்றினேன். அதற்கு ஏற்றால் போல் ஒரு வரன் வந்தது. உனக்கு ஞாபகம் இருக்கும். வெள்ளிக்கிழமை நல்ல நாள், நிறைந்த பௌர்ணமி நாள், ஞாபகம் இருக்கானா? 4000 ரொக்கம் நகை போட்டால் போதுமாம். திருவான்மியூரில் மளிகை கடை வச்சிருக்கிற பையனுக்கு கேட்டாக என்று அம்மா சொன்னால். உடனே 4000 ரூபாய்க்கு எங்கே போவ? ஸ்கூட்டர் கடன், ஃபெஸ்டிவல் கடன், ஜிபிஎஃப் கடன், பரீட்சை ஃபீஸ், பால் கார்டு, அது இது என்று போக பைசா மிச்சமில்லை என்று நீ இழுத்தாய். அம்மாவாது சும்மா இருந்திருக்கலாம். மனம் இருந்தா மார்க்கம் இல்லாமலா போகும் என்று சொல்லிவிட்டு நாக்கை கடித்தாள். உன் மனைவி தன் பங்குக்கு நாக்கை நீட்டிவிட்டாள். இந்த சனியன்க வந்ததுலேருந்து எனக்கு நிம்மதி இல்லாமல் போச்சு. போன பிறவியில் செய்த கர்மம் எவ எவளுக்கெல்லாமோ இங்கு அழுவணுமா? வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருந்தா இப்படி வாய்க்கொழுப்பு இருக்குமா? கிழவிக்கு மாப்பிள்ளை பார்க்க முடியுமா? மனம் இருந்தாலும் கிழலா போனவளுக்கு வாலிபன் கிடைக்கிறது லேசா என்று கொட்டினாள். நீயாவது அண்ணியை தடுத்து கேட்டிருக்கலாம். அண்ணன் தடுக்கவில்லையே என்ற ஆத்திரத்தை நானாவது அடக்கியிருக்கலாம். என்னால் இயலவில்லை. நானும் அம்மா சொன்னதில் என்ன அண்ணி தப்பு? மனம் இருந்தா மார்க்கமும் தானா வரும். நீங்கள் போட்டிருக்க நகையை எனக்கு போடப்படாதா? சின்ன பொண்ணு ஸ்டெல்லாவின் சங்கிலியை தரப்படாதா? ஜடமாக இருக்கிற ஸ்கூட்டரை விற்று இந்த ஜடங்களை கரையேற்றக்கூடாதா? அப்படியே இல்லாவிட்டாலும் பிஏ படித்த நீங்கள் கொஞ்ச நாளைக்கு வேலைக்கு போய் எங்களுக்கு வழி பண்ண முடியாதா? அண்ணன் ஒரு நாளைக்கு 300 ரூபாய்க்கு 3 பாக்கெட்டு சிகரெட் பிடிச்சாரு. தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும் என்கிற வைராக்கியத்தில் அதை விட்டா மாதம் 300 ரூபா தீரும். போகட்டும், பப்பிக்கு 30 ரூபா செலவில் டான்ஸ் முக்கியமா?
15 ரூபா தந்தா டைப்ரைட்டிங் கற்று நான் வேலைக்கு போய் எனக்கு நானே ஒரு வழி பண்ணியிருப்பேன். முடியாதுன்னு உலகத்தில் எதுவுமே இல்லை, நீ மனசுதான் வேணும் என்று ஏதோ ஒரு வேகத்தில் கேட்டுவிட்டேன். நான் அப்படி பேசியிருக்க கூடாதுதான். ஆனால் அதற்கு நஷ்ட ஈடு கொடுப்பது போல் அம்மா என் தலைமுடியை தன் கைக்குள் சுற்றி வளைத்து கொண்டு முதுகிலும் பிடரியுமாக கொடுத்தாள். என்னை கோபத்தோடு பார்த்த உன் காலை தொட்டு அம்மா கும்பிட்டவுடன், திமிரு பிடிச்ச கழுத பேசுகிற தப்பா நினச்சிக்காதப்பா, பால் கொடுக்குற மாட்டை பல்ல பிடுங்குற ஜென்மம் இவ என்று சொல்லிட்டு மீண்டும் என்னை அடித்தாள். எனக்கு அவள் மேல் அனுதாபம் தான் ஏற்பட்டது. போதாத வேளை பப்பிக்கு ஜுரம் வந்து விட்டது. சீசன் கோளாறு தான். ஆனால் அண்ணியோ எந்த வேலையில இவ நீ பெத்த பொண்ணுக்கு டான்ஸ் எதுக்குன்னு கேட்டாலோ, என் பொண்ணு உடம்பெல்லாம் ஆடுது, இந்த நிமிஷத்துலேருந்து இவள்க இங்கே இருக்கப்படாது, ஒன்று அவள்க போகணும், இல்லைன்னா நான் போகணும் என்றாள். 2-3 நாட்களில் நீ 3 டிக்கெட்களை வாங்கி மௌனமாக எங்களிடம் நீட்டினாய். கிராமத்திற்கு வந்த நாங்கள் மனம் இறங்கி லெட்டர் போட மாட்டாயா என்று ஏங்கினோம். போஸ்ட்மேனிடம் உன் கடிதம் வருகிறதா என்று உனக்காக அவரிடம் பேசி இறுதியில் அவருக்காகவே பேச துவங்கினேன். 30 வயது பிரம்மச்சாரி அவர். என்னை போல் SLC. இறைவன் ஏமாற்றவில்லை. ஏனென்றால் பேனாவை பிடிக்காமல் உத்தியோகம் பார்ப்பவர் நம்பிக்கையானவர் என்றால் அதிகம் படிக்காதவர். இன்னும் ஒரு வாரத்தில் உன் ஒன்றவிட்ட தங்கை திருமணம் தோரணமலை முருகன் கோவிலில் நடக்கப் போகிறது. எப்படியோ நீ கல்யாணத்துக்கு வந்தால் தாரை வார்த்து கொடுக்க வேண்டிய ஆள் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. பணம் இல்லை என்றாலும் எப்படியாவது வருவதற்கு டிக்கெட் வாங்கிவிடு. போகும்போது அவர் டிக்கெட் வாங்கி கொடுப்பார். அன்புள்ள ஒன்றை வீட்டு தங்கை தமயந்தி. கடிதத்தை பாதி படிக்கும் போதே பல்லை கடித்த மாடசாமி முழுவதும் படித்ததும் அதிர்ந்து போனான். தமயந்தி மீது கோபம் வந்தது. மாலையில் வீட்டுக்கு வந்ததும் மனைவியிடம் கடிதத்தை கொடுத்தான். லெட்டரா எழுதியிருக்கா? அந்த காலத்துல பில்லிய சுனியை வைக்கிறதுக்காக மந்திர சொல்ல இப்படிதான் மறைச்சு வைப்பாங்களாம். நாசமா போகணும்னு சாபம் விட்டுருக்கா. 4-5 நாட்கள் கடந்தன. தமயந்தின் கடிதத்தை மறந்தே விட்டார்கள். ஆனால் GPF லோனை மட்டும் மறக்கவில்லை. மாடசாமி மனைவியிட லோனுக்கு அத்தாட்சியோடு கூடிய காரணத்தை எப்படி கற்பிக்கலாம் என்று கேட்டபோது அவள் சளைக்காமல் பதில் சொன்னாள். தமயந்தி கல்யாணம்னு சொல்லுங்க. அவ உங்களை அண்ணன் நினைக்கலனாலும் நீங்கள் அவளை தங்கச்சிங்கிறத மறக்காம தான் இருக்கிறீங்க. கல்யாண நோட்டீஸ் வச்சு அனுப்புங்க. அது எப்படி முடியும்? அது நியாயமில்ல. எது நியாயமில்ல? இன்னையோட உறவு போயிடுற போகிறதா என்ன? நாளைக்கு அவள் வாயு வயிறாக இருக்கையில் நாம் கவனிக்க வேண்டியது இருக்குமே. அவ கிடக்கட்டும். கவனிக்காட்டியும் அத்தையும் கல்யாணியையும் அவ அடித்து விரட்ட மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? அப்போ நாம தான் கவனிக்கணும். அவன் ஒரு நாள் யோசித்தான். மறுநாள் பிகு செய்தான். அதற்கு அடுத்த நாள் கல்யாண அழைப்புதலுடன் விண்ணப்பத்தை அனுப்பினான். அருமை தங்கைக்கு தன்னை விட்டால் வழி இல்லை என்று விளக்கமாக எழுதியிருந்தான்.
3000 ரூபாய் 4 நாளைக்கு சாங்கவடினாகி பிஏஓ ஆஃபீஸ்க்கு போய் பணமும் வந்து பப்பி பேரில் ஃபிக்ஸ் ஆகிவிட்டது. மிஸ்ஸஸ் மாடசாமிக்கு இன்னும் திருப்தி இல்லை. ஸ்டெல்லாவுக்கு ஒரு வழி பண்ண வேண்டாமா? அரசாங்க கஜானாவில் அவ பேரில் உள்ள அடிவடினால் கிராக்கிப்படி 2000 ரூபாய் தேரும். சார்ந்திருக்கும் உறவினர்கள் ஒருவருக்கு தீராத நோய் இருப்பதாக மருத்துவ அத்தாட்சியுடன் காட்டினால் அவ்வளோ பணத்தையும் கொடுத்து விடுவார்களாம். கணவனை நம்பியிருக்கும் அவனது சிறிய தாயாருக்கு, அவளின் மாமியாருக்கு தீராத வாத நோய். ஏற்கனவே அவளுக்கு சென்னையிலிருந்து வாங்கி மெடிக்கல் ரீ எம்ப்ரஸ்மெண்ட் செய்த பில்லுகள் நிறைய வருகின்றன. அவற்றை அத்தாட்சியாக காட்டி 2000 ரூபாய் வாங்கிவிடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறாள்.
இப்போ தான் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.